நேற்றைய தினம் நாட்டினுடைய மேன்மதங்கிய ஜனாதிபதி மூலம் அவருக்கு கீழ் இருக்கின்ற அமைச்சுக்களில் ஒன்றான சுற்றாடல் அமைச்சுக்கு உரிய இராஜாங்க அமைச்சராக நான் நேற்றைய தினம் சத்தியப்பிரமாணம் செய்து இன்று உத்தியோகபூர்வமாக எனது அமைச்சினுடைய அலுவலகத்திலே கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டேன். ஏற்கனவே நான் வைத்து வந்த வர்த்தக வாணிப இராஜாங்க அமைச்சோடு இந்த சுற்றாடல் இராஜாங்க அமைச்சு பொறுப்பும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த அமைச்சு பொறுப்பை இன்று பொறுப்பேற்றுக் கொண்ட நான் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், சுற்றாடல் துறை சார்ந்திருக்கின்ற பல்வேறுபட்ட தேவைகளும் பிரச்சனைகளும். ஆகவே சுற்றாடல் துறை சார்ந்து இந்த நாடு எதிர்பார்த்திருக்கின்ற தேவைகள், எதிர்நோக்கியிருக்கின்ற பிரச்சனைகள். ஆகவே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும், தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த அடிப்படையில் முடிந்தளவு எனக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த பொறுப்பை நிச்சயமாக செவ்வனே அதை சிறப்பாக செய்வேன் என்று எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் எம்மோடு கடந்த காலம் முதல் எனக்கு கடந்த காலத்திலே தரப்பட்டதான அமைச்சுசார் பொறுப்புகளை முடிந்தளவு நான் சிறப்பாக செய்திருக்கின்றேன். அதற்கு என்னுடைய உத்தியோகஸ்தர்கள், என்னோடு இருப்பவர்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் எனக்கு மிக சிறப்பாக கிடைத்திருக்கிறது. அமைச்சின் செயலாளர்கள், மேலதிக செயலாளர்கள், உதவி செயலாளர்கள், அனைத்து உத்தியோகஸ்தர்கள் எல்லாருடைய பங்களிப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் அதோடு எமது கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருடைய பங்களிப்பும் இருந்தனால் அதை சிறப்பாக செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த சுற்றாடல் அமைச்சு தொடர்பான விடயங்களையும் மிக சிறப்பாக எதிர்காலத்திலே செய்வோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆகவே அவற்றை செய்ய முடியும். அதோடு உண்மையிலே வடக்கு கிழக்கை பொறுத்தளவிற்கு இருக்கின்ற இந்த சுற்றாடல்துறை சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகள் இருக்கின்றன. நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயங்களிலே கூடுதலான கவனத்தை செலுத்துமாறு கூறியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே குறிப்பாக வடகிழக்கு மலையகம் பகுதிகளில் இருக்கின்ற என்வாயன்மெண்ட் இஷ்யூஸ், இந்த சுற்றாடல்துறை சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகளை ஆராய்ந்து அவற்றை தீர்ப்பதற்கு, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதென்பது மக்களுடைய நலனை அடிப்படையாக கொண்டு, மக்கள் நலனோம்புகையை மையமாக கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு செயற்படுவோம் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாட்டினுடைய வளங்கள் நாட்டுக்கு பயன்பட வேண்டும். ஆனால் அதற்காக மனித வளத்தையும் பௌதிக வளத்தையும் அழித்து ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது தனிப்பட்ட ஒரு கம்பெனியோ அது தன்னுடைய செயற்பாட்டை ஒரு களத்தில் மேற்கொள்ளும் பொழுது அது மனித வளத்துக்கும் பௌதிக வளத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமானால் அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல். ஆகவே மனித வளமும் பௌதிக வளமும் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்ப நீங்கள் கூறியது போன்ற இந்த கூறிய இந்த விடயம் தொடர்பாக நான் முழுமையாக ஆராய்ந்தறிய வேண்டும். அதன் பிற்பாடு சுற்றாடல் அமைச்சு என்ற அடிப்படையில் எங்களுடைய அதில் எங்களுடைய ஈடுபாடு அல்லது எங்களுடைய பங்களிப்பு என்னன்றதை பார்த்து அது நிச்சயமாக பௌதிக வளத்துக்கோ அல்லது மனித வளத்துக்கோ பாதிப்பை ஏற்படுத்துமானால் அதுக்கு ஒருபோது நாங்கள் என்ன உண்மையிலே யாரும் அதுக்கு உதவுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். கடந்த காலங்களிலே பல சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய, மனித வளத்தை பாதிக்கக்கூடிய திட்டங்கள் கொண்டு வரப்பட்ட போது கடந்த காலத்திலே அதை நாங்கள் அதுக்காக போராடி பல எதிர்ப்புகளை வெளியிட்டிருக்கின்றோம். ஆகவே அப்படிப்பட்டவர்கள் நாம் எக்காரணத்தை கொண்டும் அது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பௌதிக வளத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமானால் அவ்வாறான திட்டங்களுக்கு நாங்கள் ஒருபோதும் துணை போக மாட்டோம் என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன்.
அதே போன்று பொலன்னறுவை மட்டக்களப்பு இடப்பட்டவர்கள் மயிலாடுதுறை அந்த மேய்ச்சல் நில பிரச்சனைக்கு வந்து ஜனாதிபதி கூட சொல்லிக்க வெகு தீர்ப்பு சொல்லிக்கிறாரு. அது உங்களோட
கடந்த சனிக்கிழமை ஞாயிற்று சனி ஞாயிறு ஆகிய 2 தினங்களிலே ஜனாதிபதி உங்களுக்கு தெரியும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்தார். அந்த நேரத்திலே நாங்கள் பல்வேறுபட்ட எங்களுடைய மாவட்டம் தொடர்பாக மாகாணம் தொடர்பாக பல்வேறுபட்ட தேவைகள் பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரையாடினோம். அந்த கலந்துரையாடலிலே குறிப்பாக மாதவன மயிலத்தினமடு பிரச்சனை தொடர்பாக ஜனாதிபதியோடு நாங்கள் பேசினோம். முற்போக்கு தமிழர் கழகம் என்ற அடிப்படையில் எமது கழக உறுப்பினர்களும் உயர்மட்ட குழுவினரும் இது சம்பந்தமாக கலந்துரையாடினார்கள். ஜனாதிபதியை பொறுத்தளவிற்கு அதற்கு ஒரு சாதகமான பதிலைத்தான் எங்களுக்கு தந்திருக்கின்றார்.